இரண்டு நாளாகமத்துல ஸ்தோத்திரம் பதினான்காவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். அந்நிய தேவர்களின் பலிபீடத்தையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படியையும் கற்பனையின்படி செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து யூதாவுடைய எல்லா பட்டணங்களிலும் இருந்து மேடைகளையும் விக்கிரகங்களையும் அகற்றினான். அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கையா இருந்ததாம். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இங்கே ஆசா ராஜாவை குறித்து வேதம் நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது. இந்த ஆசா ராஜாவுக்கு முன்பாக பலவிதமான போராட்டங்கள். நீங்கள் பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வாங்க. ஆசா ராஜாவுக்குரிய வாழ்க்கையில பதினைந்தாம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம் பத்தாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, ஆசா அரசாண்ட பதி பதினைந்தாம் வருஷம் மூன்றாம் மாதத்திலே அவர்கள் எருசலேமிலே கூடி தாங்கள் கொள்ளையிட்டு ஓட்டி கொண்டு வந்தவைகளில் அந்நாளிலே எழுநூறு மாடுகளையும் ஏழாயிரம் ஆடுகளையும் கர்த்தருக்கு பலியிட்டு தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் தேடுவோம் என்றும் சிறியோர் பெரியோர் ஸ்திரீகள் புருஷர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் உடன்படிக்கை செய்து மகா சத்தத்தோடும் கம்பீர சத்தத்தோடும் பூரிகைகளையும் எக்காளங்களையும் கர்த்தருக்கு முன்பாக ஆணையிட்டார்கள். இந்த ஆணைக்காக யூதா ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். தங்கள் முழு இருதயத்தோடும் ஆணையிட்டு தங்கள் முழு மனதோடும் அவரை தேடினார்கள். கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தால் யுத்தம் இல்லாதபடிக்கு அவர்களை இளைப்பாற பண்ணினார். அல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்றோம். ஆசா ராஜா ராஜ்யத்திற்கு வர்றதற்கு முன்பாக ராஜ்யத்துல பலவிதமான பிரச்சனை நடக்குது. ஆனா ஆசா ராஜா ராஜ பொறுப்பை எடுத்த உடனே சிறியோர் பெரியோர் எல்லாருக்கும் ஒரே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. எல்லாரும் யாரை தேடணும்? எல்லாரும் யாரை தேடணும்? எல்லா விக்கிரக தோப்புகளையும் அழித்து அந்நிய எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு எல்லாரும் தேடுங்கப்பா, கர்த்தரை தேடுவோம். எல்லாரும் ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை பண்ணுங்க. இன்னையிலிருந்து கர்த்தர் சமூகத்துல வேதம் சொல்லுது, எப்போ அவங்க முழங்கால் படிட்டு கர்த்தரை தேட ஆரம்பிச்சாங்களோ அப்பொழுதே யுத்தமே இல்லாம கர்த்தர் என்னத்தை கட்டளையிட்டாராமா சொல்லுங்க?
நிறைய பேரோட யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? எல்லா பக்கமும் உங்களுக்கு யுத்தம் வந்து கொண்டே இருக்கிறதா? வேலை ஸ்தலத்துல யுத்தம் பாஸ்டர், தங்குற இடத்துல யுத்தம் பாஸ்டர், பல இடத்துல யுத்தம். நான் சொல்றேன், அந்த யுத்தங்கள் எல்லாம் நீங்க யுத்தம் பண்ணும்போது ஓயாது. அந்த யுத்தம் எப்போ ஓயும் தெரியுமா? சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்கள் மத்தியிலையும் கர்த்தர் ஒரு இளைப்பாறுதல் எப்ப தருவார்னா, நீங்க கர்த்தர் சமூகத்துல முழங்கால் படியிடும் போது ஆண்டவரே ஆட்டோமேட்டிக்கலா நம்முடைய சுற்றி ஒரு இளைப்பாறுதலை நீங்க அப்படியே சந்தோஷமா நடப்பீங்க, நீங்க சந்தோஷமா சாப்பிடுவீங்க, நீங்க சந்தோஷமா தூங்குவீங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு எதிரியே இல்லாத நாட்களை கர்த்தர் தர வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஒரு இளைப்பாறுதல் தருவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் ஒரு இளைப்பாறுதல் தேவை. வாலிபர்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லாருக்கும் இளைப்பாறுதல். அப்படியே மனசுல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு சந்தோஷம், கொஞ்சத்துல சந்தோஷம். இந்த வாழ்க்கை எப்ப கிடைக்கும்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்த மன இளைப்பாறுதல். நீங்க கர்த்தர் சமூகத்தை தேடும் போது நமக்கு என்ன கிடைக்குமா சொல்லுங்க? எத்த எல்லாரும் ஆமோதிக்கிறீங்களா? எங்கேயும் போகக்கூடாது. ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும்போது அப்படியே முழங்கால் பற்றி உட்கார்ந்து கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். நீங்க என்ன ஆண்டவரே சொல்றீங்க? நீங்க என்னை எப்படி ஆண்டவரே நடத்த போறீங்க? நீங்க என்ன வாக்குத்தத்தத்தை எனக்கு கொடுக்க போறீங்க? நான் உண்மையில பல நாட்கள் வந்து சோர்ந்து போகும் போதெல்லாம் கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்து என் ஆத்துமா இளைப்பாறுதலே இல்லைப்பா, என் ஆத்துமாக்கு இழைக்க இளைப்பாறுதலே இல்லைப்பா, ரொம்ப கஷ்டத்துல இருக்குது. அப்படியே கர்த்தர் சமூகத்துல உட்காரும் போது ஆண்டவர் ஒரு வார்த்தையை பேசுவார், ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பாரு. அந்த வாக்குத்தத்தம் மனசுல வந்த உடனே யாரோ ஒருத்தர் தேற்றுறது மாதிரி இருக்கும் பாருங்களேன். அம்மா அப்பா கூட அப்படி தேற்ற முடியாதுங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் வரும்போது அம்மா அப்பா கூட தேற்ற முடியாது. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் போது ஆராதனை நேரத்துல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை சொல்றேன். அந்த வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி நான் சொல்றேன், இந்த மாதிரி நீங்க வந்து ஆண்டவர் உங்களை சாகிறதுக்கு அழைக்கல, வாழ்றதுக்காக அழைக்கிறாரு. ஆராதனை முடிச்ச உடனே ஒரு சிஸ்டர் வந்து பேகை திறந்து ஒரு விஷ பாட்டில் ஒன்று காமிச்சாங்க. பாஸ்டர், நான் வந்து என்னை சாகிறதுக்காக இந்த பாட்டிலோட தான் இந்த சர்ச்சுக்குள்ளே என்றாங்க, செத்துடலான்னு நினச்சி வந்தேன். ஆனா என்னமோ ஆராதனை நேரத்துல ஆண்டவர் என்ன எனக்கு பேசின வார்த்தை என்னை ரொம்ப சமாதானப்படுத்திருச்சு. நான் இதை தூக்கி போட்டுறேன், போகும்போது குப்பையில போட்டு போறேன், நான் இனி வாழ்வேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உனக்கு இளைப்பாறுதல். இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இளைப்பாறுதல். இன்னும் ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தரை கூட வாசி வாசிக்க போறோம். நம்ம ரெண்டு நாள் ஆகமத்துல இருபதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோசபாத் ராஜாவை குறித்து வேதம் சொல்லுது. இருபதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்க போறோம். இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் சீரியலிருந்து வருகிறார்கள், இதோ அவர்கள் எக்கேத்தியாகிய ஆசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்படியே யூத ஜனங்கள் கர்த்தரிடத்தில் சகாயத்தோட கூடினார்கள். யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்து புது பிரகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமில் ஜனங்களும் கூடின சபையிலே நின்று, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீரல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுக்கும் ராஜ்யங்களையும் ஆள்கிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்க கூடாது. எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்திவிட்டு இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சன்னதிக்கு என்றென்றைக்கும் உள்ள ம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது சொல்லுது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்னோன் புத்திரரையும் மோவாப் புத்திரரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதாய் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாலாம் நாளிலே பெராக்கலாவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெராக்கா என்னும் பேர் தரித்தார்கள். பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் கலிகூற செய்தபடினால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேமில் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோடே எருசலேமுக்கு திரும்பினார்கள். அவர்கள் தம்புரோடும் சுரமண்டலங்களோடும் பூரிகைகளோடும் எருசலேம் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்த தேசத்து ராஜ்யத்தின் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையா இருந்தது. ஹல்லேலூயா. யோசபாத் என்கிற ராஜாவுக்கு முன்பாக லட்சக்கணக்கான பேர் கூடினாங்களாம். ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஐயா உனக்கு விரோதமா லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க ஐயா, அவ்வளவுதான் நீ முடிஞ்சிட்டயா, உன்னை கொன்ற போறாங்க அப்படின்ற பயமுறுத்துற வார்த்தை வரும்போது வேதம் சொல்லுது, யோசபாத் ராஜா எதையுமே யோசிக்கலையாம். எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுவோம்ப்பா, என் மனசு இளைப்பாறுதல் இல்லாம இருக்குது. வேதம் சொல்லுது, கர்த்தரே யுத்தம் பண்ண ஆரம்பிச்சார். எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தார் கர்த்தர். தேசமெல்லாம் கர்த்தர் என்ன கொடுத்தாராமா? இளைப்பாறுதலை கொடுத்தார். ஆமென். இன்றைக்கு இந்த ஒன்றாவது நாள், இந்த முதல் நாள் முழங்க யுத் முழங்கால் யுத்த ஜெபத்துல எல்லார்ட்டையும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எத்தனை பேருக்கு அது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்க மனசுக்கு கர்த்தர் ஒரு ஆறுதலை கொடுக்க போறாரு. உங்க இருதயத்திற்கு ஒரு ஆறுதலை கர்த்தர் கொடுக்க போறாரு. உங்களை சுற்றி ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுக்க போறாரு. அந்த கலகங்களை கர்த்தர் மாற்ற போகிறார். அந்த மன சஞ்சலங்களை கர்த்தர் எடுத்து போட போறார். எத்தனை பேர் சத்தமாய் ஆமேன்னு சொல்ல முடியும்? எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கலாம். உன் பிள்ளைகளுக்கு ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுக்க போகிறார். பிள்ளைகள் நிமித்தமாய் உங்கள் மனது இளைப்பாறுதல் அற்று இருந்தாலும் கர்த்தர் உன் மனசு ஆறுதல் படுத்தி இளைப்பாறுதலை கொடுத்து ஹல்லேலூயா சமாதானத்தோடு படுத்து நிக்கிரை செய்ய போறீர்கள். சமாதானத்தோடு உங்க வாழ்க்கை தொடர போறீங்க. இனி கர்த்தரால் உண்டாகிற ஒரு பெரிய ஆறுதல் உங்க மனசை தேற்ற போகிறது. இன்றைக்கு காலையில் அந்த ஜபத்திற்கு சர்ச்சுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிற வரைக்கும் உன் மனசு அப்படியே அலைபாய். பாஸ்டர், நேற்றை நைட் நான் தூங்கவே இல்லை பாஸ்டர், நேற்றை நான் சொந்தமா தூங்கலை பாஸ்டர், நான் ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன், என் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் இல்லை, நான் சாப்பிட்டாலும் எனக்கு இளைப்பாறுதல் இல்லை, ஆனா நான் தூங்கினாலும் எனக்கு இளைப்பாறுதல் இல்லை, நான் எந்த ரெஸ்ட் எடுத்தாலும் என் மனசு மட்டும் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்குது. ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காகவே இந்த வாக்கை கொடுத்திருக்கிறார். நான் உனக்கு இளைப்பாறுதல் கட்டளை இடுவேன், நான் உனக்கு இளைப்பாறுதல் கட்டளை இடுவேன். நம்புறவங்க கைகளை மேல உயர்த்தி ஆமேன் என்று சொல்லி, முழு பலத்தோடு ஆமேன் என்று சொல்லி அதை வரவேற்கிறப்பா. அவருடைய இளைப்பாறுதல் இதோ தேடி வருகிறது. அந்த மன இளைப்பாறுதல் எப்படி கிடைக்கும்? கர்த்தர் சமூகத்துல முழங்கால் படியிடும் போது, கர்த்தரை தேடும் போது கர்த்தர் சுற்றி இளைப்பாற பண்ணினார். அவர்கள் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. இளைப்பாறுதல் உள்ள ஒரு ஸ்தலம், இளைப்பாறுதல் கிடைக்கிற ஒரு ஸ்தலம், நம்மை தேற்றுகிற ஒரு ஸ்தலம், நம்மை ஆறுதல் படுத்துகிற ஒரு ஸ்தலம், அது வேறு எங்கும் இல்லை. தேவ சமூகம், தேவ சமூகம். நான் ஒரு தீர்மானத்தோட போறேன். இனி என்னுடைய இளைப்பாறுதலுக்கு கர்த்தர் சமூகத்துல நான் முழங்கால் படியிட போறேன். கர்த்தர் சமூகத்துல நான் இருக்க போறேன். கையை உயர்த்தி இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேற போகிறதற்காக நன்றி என்று முழு மனதோட சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல இளைப்பாறுதல் தருகிறவர் அல்லவா அவர், இளைப்பாறுதல் தருகிறவர் அல்லவா அவர், இளைப்பாறுதல் தருகிறவர் அல்லவா. எல்லாரும் இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. எனக்கு தான் ஆண்டவரே, என் வாழ்க்கையில நிறைவேற போகிறதற்காக நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி.